மாடுக்கிறவங்க.
என்ன பூரா ஏதோ பறி கொடுத்த மாதிரி வந்திருக்கீங்க.
Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மேலூர் கவுன்சிலர் ரிஷி சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காளை.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் சிறந்த காலைக்கு பிரிச்சு வழங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை டாக்டர் சுமிதா சிவராம் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மேலூர் நகர் கவுன்சிலர் ரிஷி சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரலை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே
டாக்டர் சிவராம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் சிறந்த காலைக்கு பிரிச்சு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற டாக்டர் சுமிதா சிவராமன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் நகர் கவுன்சிலர் ரிஷி சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு அன்று முதல் இன்று வரை சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு விழா கமிட்டியினருக்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் 1,00,000 ஒன்றை வழங்கிய சென்னை டாக்டர் மிதுன் அவர்களுக்கும் சிறந்த காலைக்கு பரிசு வழங்கிக் கொண்டிருக்கின்ற வெள்ளநாதன்பட்டி மணிவாசகம் மீனாட்சி குடும்பத்தார்களுக்கும், சென்னகரம்பட்டி ராஜராசன் செல்வி குடும்பத்தார்களுக்கும், வெள்ளநாதன்பட்டி சூர்யா காவியா குடும்பத்தார்களுக்கும், புதுச்சுக்காம்பட்டி ஆசையம்பலம் குடும்பத்தார்களுக்கும், மதுரை டாக்டர் சுமிதா சிவராம் குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். மேலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் அனைத்து சுற்றுக்கும் LED TV வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தன் VP Senthil வீரனன் அம்பலம் குடும்பத்தார்களுக்கும் மேலூர் வீரா உசேர் குடும்பத்தார்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் அனைத்து சுற்றுக்கும் வெற்றி பெறுவர்களுக்கு சிறப்பு பரிசாக ரூபாய் 1018 வழங்கிக் கொண்டிருக்கின்ற கீழவளவு மகேஷ் அவர்களுக்கும் 18 பெட்டி அம்பலகாரர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற SVD Prasad Jothinagar அவர்களுக்கும் SS studio Sukumar அவர்களுக்கும் இரண்டாவது வார்டு கவுன்சிலர் டி ஆனந்த் நொண்டிகோயில்பட்டி அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி பசும்பொன் நகர் அருண் மற்றும் ஆத்துக்கரைப்பட்டி மருதுபாண்டி பெருமாள் சார்பாக வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் வெள்ளி நாணயம் வழங்கிக் கொண்டிருக்கின்ற சேரும் திருக்குடி நாடு சாத்தமங்கலம் வேலுச்சாமி நினைவாக SVD Dinesh அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு கொட்டகை மற்றும் ஸ்டேஜ் உபயம் செய்த மேலூர் நகர் கவுன்சிலர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரும்பு தூணாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ரிஷி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் கவுன்சிலர் ரிஷி சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோமென ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
அண்ணே, தயவு செய்து மேடைக்கு முன்னாடி இருக்கிறார்கள், கொஞ்சம் ஓரமா வந்து நில்லுங்க.
அண்ணே செந்திரே, உங்க ஸ்குவாட கூட்டிட்டு வாங்க பின்னால. நீங்க தான் பாடி வச்சிருக்கீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மேலூர் கவுன்சிலர் ரிஷி சார்பாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அரிட்டாபட்டி இளவனாயம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் வெள்ளநாதன்பட்டி மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத V.பிரபாகர் அவரது இரண்டாம் ஆண்டு நினைவு விழாவை முன்னிட்டு VP Senthil வீரன் அம்பலம் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி திருவிழா.
அண்ணே மானண்ணே கொஞ்சம் எல்லாத்தையும் ஓரம் பண்ணி படிங்க, நான் பார்த்து சொல்றதா இப்படி.
சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை,
இல்ல அமைதியா இருக்க எங்க பாப்பா? மணி 12 மணிக்கு மேலாச்சு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை வெட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மேலூர் நகர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரும்பு தூணாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மேலூர் நகர் கவுன்சிலர் ரிஷி சார்பாக
வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு அன்று முதல் இன்று வரை சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அரிட்டாபட்டி இளமநாயம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா காலையர்களா?
காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா,
ஆடுகின்ற காளையா,
ஆட விடுகின்ற வீரர்களா, ஓட விடுகின்ற வீரர்களா, நாளைய வரலாறு
ஓடுகின்ற காளையா? இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையா சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்திமான சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் மீறு உறைந்து ஏங்கும்.
வரமில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியா வெள்ளநாதன்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலர்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடம் நிறைவேற்றது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிட ஆட்டம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
வெள்ளநாதன்பட்டி மண்ணுதா எங்க ஊரு,
அந்த காஞ்சிபுரம் சுவாமி நாச்சாரம்மன் சுவாமி அருளாராடுது வார் திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிற்குதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா
எல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
நாளைய வரலாறு.
இந்த வெள்ளநாதன்பட்டி மண்ணிலே வெல்ல போவது யாரு? பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். நம்ம ரெண்டும் கத்த வேண்டியது.
உங்களது கர ஓசை,
நம்ம ரெண்டும் சீட்டி அடிங்க கை தட்டுன்னு சொல்ல வேண்டிய ஒரு தோல் அடிக்க மாட்டேன். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. எங்க அப்ப எல்லாம் அமைதியா இருக்க சோர சீட்டிலே கைதடிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம்.
ஹலோ, ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, பெருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமோ,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று ஒருத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கமருந்து,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
இருவிழி ஆட்டமா கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பல்லவிழி உருட்டமா, அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மூத்தமா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை சூட்டி மண்ணள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலு
ஒன்று வீரம் கொண்டு விளையாடி
உன் விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்பு நேர்மை விகத்தாடி
நிலம் குத்தி மண் கிளறும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்த பார்வா.
கண்கள் முறைக்க காது வெறிக்க கால்கள் நாளும் எட்டி உதைக்க
கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க தொழுவோ நெய்த்த பதுர வைக்க
என்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க
புகழித்து ஓரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மேலூர் கவுன்சிலர் ரிஷி சார்பாக
ராடி
கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீரோமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகம்மன் உள்ள வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
பெண்கள் குலவையிட்டால் காலையின் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
எழுவது பெண்கள் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தில் ஜோரா சீட்டை கைதட்டுங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க
உங்கள் கரவோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை எட்டி படுத்திட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் பார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கை வெட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஆக்க மருந்து அதிலே ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலைநாட்டிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள்
அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரிக்காலையை வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. வீரர் வந்துட்டாங்க, வீரர் வந்துட்டாங்க. டைம் இல்ல, மாடு வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
சப்சிடி கீழே உட்காந்துருங்க. 4 பேர் நிக்கிறீங்களா? உட்காந்துருங்க, கீழே உட்காந்துருங்க, கீழே உட்காந்துருங்க.
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டி எங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே, இந்த 4 பேர் உட்காந்துருங்க, கீழே உட்காந்துருங்க. கிளைம் பண்றாங்க, கீழே உட்காருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவெளி ஆட்டமா?
பலவிழி நோக்கமா?
கொம்பால் மிரட்டுகின்ற ஒற்றை காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிட்ஸ், கடைசி 3 நிமிடம். எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க?
ஜோரா சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீம். எங்க பாப்பா?
இருவருக்கொருவர் யாரும் சலித்தவர் அல்ல.
சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
எங்க அப்ப போட்டி நகர எங்க அப்ப ஜோரா கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா?
இல்லை கால ஏறுகளா என பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி 2 நிமிடம்,
லாஸ்ட் பார் 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம். எங்க அப்ப ஜோரா கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். உங்களது
கர ஓசை
வீரர்களை ஊக்க அறிந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
காளையா காளையர்களா?
காளையா காளையர்களா? காளைய மாட்ட விட்டுங்க.
அடே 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 வாங்க அடே.
ஆரவாரம் பண்ணக்கூடாது, ஆரவாரம் பண்ணக்கூடாது, ஆரவாரம் பண்ணக்கூடாது, ஆரவாரம் பண்ணக்கூடாது.
அடே ஆரவாரம் பண்ணக்கூடாது. அடே அடே மாட்டுக்காரங்க வாங்க.
ஆரவாரம் மாட்டுக்காரன் டீம் பேசாதீங்க, மாட்டுக்காரன் டீம் பேசிக்கிறாதீங்க.